ஹலோ விவர்ஸ், இன்னைக்கு ஒரு ஜாதகத்துக்கு எக்ஸ்பிளனேஷன் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஆன்லைன் ப்ரெடிக்ஷன்ல வந்த ஒரு ஜாதகத்தை பத்தி பார்ப்போம். இது ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஜாதகர் என்ன கேட்டார்னா, சார் நான் ஒரு சூழ்ச்சியில மாட்டிக்கிட்டேன், என்ன ஆஃபீஸில் வேலையை விட்டு ரிசைன் பண்ண சொல்றாங்க, எனக்கு வேலை போயிடுமா? அப்படி வேலை போனாலும் திரும்ப எப்போ இன்னொரு வேலை கிடைக்கும்? நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தோத்து போயிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இவரோட ஜாதகம் ஸ்கிரீன்ல தெரியுது பாருங்க. இவருக்கு துலாம் லக்னம், 4ல திக்பலமான லக்னாதிபதி சுக்கிரன், அதுவும் பூர்ண திக்பலத்துல இருக்காரு. 5ல செவ்வாய் சூரியன் கேது, 6ல நீச்ச புதன் சந்திரன், 10ல உச்ச குரு ஹம்ச யோகத்துல இருக்காரு, 11ல சனி ராகு. இவருக்கு பிறக்கும்போது சனி தசால ராகு புத்தி நடந்துகிட்டு இருந்தது. இப்போ இவருக்கு சுக்கிர தசால புதன் புக்தி நடந்துகிட்டு இருக்கு. இந்த புதன் புக்தி ஜூலை மாசம் 2025 வரைக்கும் இருக்கு. இப்போ ஒரு சூழ்ச்சியில மாற்றுறதுக்கு 6ஆம் பாவகம் சம்பந்தப்படணும். வம்பு, சத்ரு தொல்லை இதெல்லாம் குறிக்கிறது 6ஆம் பாவகம். இப்போ இவருக்கு தசாநாதன் சுக்கிரன் பாத்தீங்கன்னா லக்னாதிபதியாவே இருந்தாலும் அவர் அஷ்டமாதிபதியா வருவாரு. அது மட்டும் இல்லாம இங்க 6ஆம் அதிபதி குருவோட பார்வையில இருக்காரு. பொதுவாகவே 6, 8 அதிபதி ஒருத்தர் ஒருத்தர் சமசப்தமா பாக்குறது, ஒருத்தர் ஒருத்தர் சேர்ந்துக்கிறது, இதெல்லாம் நல்ல அமைப்பு கிடையாது. இவருக்கு தசாநாதன் சுக்கிரன் 6ஆம் அதிபதி உச்ச குருவோட பார்வையில இருக்காரு. அதே மாதிரி புக்திநாதன் புதன் அவரும் நீச்சமாகி 6ஆம் அதிபதி உச்ச குருவோட பார்வையில இருக்காரு. இங்க புத்திநாதன் புதன் பாக்கியாதிபதியா இருந்தாலும் அவரே விரையாதிபதியா வருவார். சோ புதன் இங்க பாக்கியாதிபதியா செயல்படுவாரா இல்ல விரையாதிபதியா செயல்படுவாரான்னு பார்த்தா இவரு விரையாதிபதியா தான் மோஸ்ட்லி செயல்படுவாரு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா புதன் 12ஆம் பாவகத்தை தான் தொடர்பு கொள்றாரு தன்னோட பார்வையால. 6ல உள்ள புதன் 12ஆம் பாவகத்தை தொடர்பு கொள்றாரு. அது மட்டும் இல்லாம இங்க புதன் வாங்கின சாரம் பாத்தீங்கன்னா அதுவும் லக்னத்துக்காகாத 6ஆம் அதிபதி குருவோட சாரம். 6ஆம் அதிபதியோட சாரமும் வாங்கி 6ஆம் அதிபதி பார்வையில இருக்காரு. 6ஆம் இடம் வம்பு, சத்ரு தொல்லை இதை குறிக்கிற பாவகம். அதோட தொடர்பு தசாநாதனுக்கும் இருக்கு, புத்திநாதனுக்கும் இருக்கு. இவருக்கு லக்னாதிபதியை விட 6ஆம் அதிபதி அதிக பலத்துல இருக்கிறதுனால இவரை சுத்தி உள்ளவங்க பண்ண சூழ்ச்சியில இவரு தோத்து போயிட்டாரு. இங்க புக்திநாதன் புதன் விரையாதிபதியா செயல்பட்டதுனால இவருக்கு இந்த வேலை நீடிக்காது. இவரு இந்த வேலையை ரிசைன் பண்ற சுச்சுவேஷன் வரும். இவருக்கு அடுத்து இன்னொரு வேலை எப்போ கிடைக்கும்னு கேட்டிருக்காரு. இவருக்கு பாத்தீங்கன்னா அடுத்த கேது புக்தியில இன்னொரு வேலை கிடைக்கும். அது கேது புக்தி எப்ப ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஜூலை 2025 ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜூலை மாசத்துல இவருக்கு இன்னொரு வேலை கிடைக்கும். ஆனா முன்னாடி இருந்த அளவுக்கு நல்ல வேலையா இருக்காது இவருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா புக்திநாதன் கேதுவும் லக்னத்துக்கு ஆகாத ஆறாம் அதிபதி குருவோட சாரத்துல இருக்காரு. இந்த லக்னத்துக்கு ஆகாத இன்னொரு கிரகம் 2, 7 அதிபதி செவ்வாயோட தொடர்புல கேது இருக்காரு. ஸோ இவருக்கு இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி நல்ல வேலை இந்த கேது புக்தியில இருக்காது. இவருக்கு எப்பவுமே லக்னாதிபதியை விட லக்னத்துக்கு ஆகாத கிரகம் அதிக பலத்துல இருக்கக்கூடாது. இங்க லக்னாதிபதி சுக்கிரன் பூர்ண திக்பலத்துல இருந்தாலுமே இந்த லக்னத்துக்கு ஆகாத பிரதான அபயோக கிரகம் குரு, ஆறாம் அதிபதி குரு அதிக பலத்துல, அதுவும் உச்ச பலத்துல இருக்காரு. இது எதிரிகளுக்கு தான் சாதகமான அமைப்பு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.